நம்ம ரிஷிவந்தியத்தில் தாங்க இருக்கோம். ரிஷிவந்தியம் அர்த்தநாரீஸ்வரர் சிவன் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா சோழ மன்னர் காலத்தில் கட்டப்பட்ட அந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அதிசயங்கள் இந்த கோவில்ல இருக்குங்க.
மக்களே, நம்ம ரிஷிவந்தியத்துல பல அதிசயங்களை இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டு வந்திருக்கோம். அந்த பல அதிசயத்துக்குள்ள ஒரு அதிசயமா வந்து சிற்பம். நம்ம கோவில்ல வந்து சோழ காலத்துல கட்டப்பட்ட கோவில் என்பதால பல சிற்பங்கள் நம்ம கோவில்ல வந்து அற்புதமாவும் அதிசயமாவும் இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு பிரமிப்பா இருக்குது. அந்த பிரமிப்பில ஒரு பிரமிப்பா நம்ம பார்க்க போறது ரிஷிவந்தியத்துல கோவில் உள்ள வந்து யாகசாலை மண்டபத்துல அமைந்திருக்கக்கூடிய யாழி சிற்பம். இந்த யாழி சிற்பம்ன்றது பார்க்கணும், அந்த காலத்துல போருக்காக பயன்படுத்த விலங்குகள்ல யானை குதிரை மட்டும் இல்லைங்க, யாழின்னு ஒரு விலங்கையும் பயன்படுத்தியிருக்காங்க. அந்த யாழி விலங்கு பார்க்கறதுக்கு முகம் வந்து சிங்க முகம் கொண்டிருக்கும், உடல் பார்த்தீங்கன்னா யானை உடல் கொண்டிருக்கும். அருமையான ஒரு சிற்பத்தை இங்க வடிவமைச்சிருக்காங்க. அந்த சிற்பம் வடிவமைச்சதுல இதுக்குள்ளார வந்து ஒரு கல் உருண்டையை வச்சிருக்காங்க. இந்த கல் உருண்டையை வெளியே எடுக்க முடியாத அளவுக்கு இந்த கல் உருண்டையை வடிவமைச்சிருக்காங்க. இது பார்க்கவே ஒரு அற்புதமாவும் அதிசயமாவும் இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம வந்து பரவாயில்ல, நம்ம ஊர்ல இந்த மாதிரி ஒரு அதிசயமான கோவில் இருக்கும்போது இதை நம்ம பல பேர்கிட்ட சொல்லும் போது என் ஊர் கோவில்ல இந்த மாதிரி ஒரு அதிசயம் இருக்குன்னு சொல்லும் போது நம்ம சந்தோஷமா இருக்கும், ஒரு ஆனந்தமா இருக்கும். இந்த மாதிரி அதிசயம் நம்ம கோயில் இருக்குது, நம்ம பெருமை பண்ணுங்க.